நாள் ஒரு தடவை ஒரு மார்க்க அறிஞர், ஒரு ஆலிம் சார் பயணம் செய்து போறார். அங்கே ஒரு பள்ளிவாசல், ஒரு மஸ்ஜித் இருக்கிறது. லுஹருடைய நேரம், பாங்கு சொல்லப்படுகிறது. அந்த பாங்குடைய சப்தத்தை கேட்டு பள்ளிக்கு போறாரு. பள்ளிக்கு போன உடனே ஒது செய்கிறாரு, 2 ரக்காத் சுன்னத் தொழுகிறாரு. அதற்கு பிறகு சில ஜிகிர்களை செய்கிறார். ஃபர்லான தொழுகையுடைய நேரம் வந்து விட்டது. ஆனா பார்க்கிறாரு, மஹல்லாவாசிகள் ஒருத்தர் கூட வரல, ஒருத்தர் கூட மஹல்லாவாசிகள் வரவில்லை. அப்போது அந்த மார்க் அறிஞர், அந்த முஃப்தி சொல்கிறார், அந்த மோதினை பார்த்து சொன்னார், மோதின் அவர்களே, திரும்ப பாங்கு சொல்லுங்க. அவர் திரும்ப பாங்கு சொன்னார். பாங்கு சொன்ன உடனே அந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய 500 நபர்கள், அந்த மஹல்லாவாசி எல்லாம் 500 பேர், எல்லா 500 பேரும் ஒன்று கூடி விட்டார்கள். அந்த மோதின் சாவை இரண்டாவது பாங்கு எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம் என்று மஸ்ஜிதுக்கு முன்னாடி கூடிவிட்டு மோதினிடம் இமாமிடத்தில் சண்டையிடுகிறார்கள், யுத்தம் செய்கிறார்கள். எப்படி? சில நேரம் அல்ல, சில மணி நேரம், பல நேரங்கள் இமாமிடத்திலும் மோதினத்திலும் சண்டையிடுகிறார்கள். இரண்டாவது பாங்கு எப்படி சொல்லலாம்? அன்பானவர்களே, முதல் பாங்கு சொல்லப்பட்டது. லுஹருடைய தொழுகை மிஞ்சி மிஞ்சி போன 6 நிமிஷம் 8 நிமிஷம் தொழுவோம். அந்த 8 நிமிஷம் தொழுவதற்காக அவனுக்கு நேரம் கிடையாது. பாங்கு எஸ்ஸா சொல்லிட்டாராம், அதை கேட்பதற்காக, சண்டையிடுவதற்காக, யுத்தம் செய்வதற்காக பல மணி நேரம் மஸ்ஜிதுக்கு முன்னாடி நின்று சண்டை போடுறான். 8 நிமிஷம் பள்ளிவாச தொழுகையில கழிக்க முடியல, வெளியே நின்று சண்டை போடுறான். சகோதரர்களே, இப்படித்தான் இன்றைய காலத்திலே முஸ்லிம்கள் காலத்தையும் நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள்.